ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஹாரம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸோட ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கேரளா மாடல் ஹாரம் தான் பார்த்துட்ருக்கோம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் லைவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க, உங்கள் ஜுவல்ஸ் எல்லாம் எப்படி வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. என்னோடய ஜுவல்ஸ்னு இல்லை, நீங்கள் எங்கே எந்த ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணாலுமே, ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி எது பர்ச்சேஸ் பண்ணாலுமே, இப்போ நீங்கள் மேட் ஃபினிஷ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க இல்லை அண்ட் வந்து ஆக்சிடைஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அண்ட் இந்த மாதிரி ஃபார்மிங் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அது எல்லாமே வந்து செப்ரேட் பேக்கிங்கில் தான் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணும், மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடாது. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் அந்த ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்கள் எங்கேயாவது ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிவிட்டு போயிட்டு வரீங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த ஜுவல்ஸ் மேலே கண்டிப்பாக டஸ்ட் இருக்கும். ஏதாவது ஒரு காட்டன் கிளாத் ஆர் காட்டன் ஏதாவது வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணிடணும். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த பாலிஷ் அந்த கிளிட்டர்ஸ் எல்லாமே அப்படியே உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஆகும். இதுதான் சிம்பிள் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது. ஸோ இது வந்து நான் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட், நீங்கள் நிறைய பேர் வந்து எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்றது வேறு யாருக்காச்சும் தெரியும். இது வந்து நாங்கள் வந்து எல்லா கஸ்டமருக்கும் சொல்கிறது. நீங்கள் ஏதாவது டிப்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கேரளா மாடல் ஹாரம் டபுள் லேயரில். ஸோ நம்ம வந்து இந்த லீஃப் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைன் டிசைனில் பார்த்துருப்போம். இதில் வந்து லைக் ஒரு லைன் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து நல்லா லாங்கில் வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இது காம்போ வந்து 2499 சாரி 2699 கொடுத்துருப்போம் டபுள் லேயரில். இது ஹாரம் மட்டும் தனியாக வேணும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஹாரம் செப்பரேட்டாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். விலை வந்து உங்களுக்கு 1850 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஆல்ரெடி இது பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க இந்த பேட்டர்ன், பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிசைன் ஒர்க்கோட வந்திருக்கு. ஸோ இப்படியே வச்சு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய டிசைன்ஸ் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக வந்து என்கொயரி அட்டன் பண்ணுறவங்களுக்கு ப்ரைஸ் எல்லா ப்ரைஸும் தெரியறதுக்கு சான்சஸ் இல்லை. ஈவன் யாருக்குமே ப்ரைஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. அதனால் எப்போ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பர் ஹாரம். இது வந்து உங்களுக்கு டர்க்கிஷ் பேட்டர்னில் வருது. லைட் வெயிட்டட் பெண்டன்ட்டில் ஃப்ளார் பேட்டர்ன் அண்ட் உங்களுக்கு செயினில் இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன் டிசைன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதோட ஒர்க்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது எப்படின்னா உங்களுக்கு நல்ல லாங் இல்லை, ஓரளவுக்கு மிட் ஹாரம் போட்டுக்கலாம், ஷார்ட் ஹாரம் மாதிரி எப்படி வேணாலும் வேர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது.
எவ்வளோ அழகாக ஷைனிங் இருக்குது பாருங்கள். பேக் சைடு ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். ஒரு பியூட்டிஃபுல் ஹாரம். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து தோடு. செம்மையாக இருக்குது இதோட குவாலிட்டி. ரேட் வந்து உங்களுக்கு 899 plus shipping charge. 899 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 899 plus shipping charge. Super quality, சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. பார்க்குறதுக்கு அப்படியே HSL உங்களுக்கு கோல்டு மாதிரி வரும். கோல்டு ஜுவல் கூட மிக்ஸ் பண்ணால் கூட நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. நியூ டிசைன்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான டாலர் செயின். இந்த டைப்பில் ப்ளைன் பெண்டன்ட் பைப்பிங் வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. கோல்டு மாதிரியே தான் வரும் உங்களுக்கு அப்படியே. இந்த செயினுக்கு மேட்சிங் தோடு, chain and matching tops. So டாப்ஸுமே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ரேட் வந்து உங்களுக்கு 699 plus shipping charge. 699 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 699 plus shipping. சூப்பராக இருக்குது. டாப்ஸுமே வருது இதில். 699 rupees. Same gold லுக்கில் அப்படியே உங்களுக்கு வரும். அடுத்து ஒரு ப்ரிட்டியான ஹாரம். இதில் உங்களுக்கு இதுலேயும் உருவம் எதுவும் இல்லை. ஸோ ப்ளைன் ஒர்க், செயின்மே நல்ல பட்டையாக திக்னஸோடு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. லாங் ஹாரம் அண்ட் மேட்சிங் வந்து தோடு. ரேட் வந்து உங்களுக்கு 1450, sorry, 1399 plus shipping. 1399 plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1399 plus shipping. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 1399 courier charge அடிஷ்னலாக. இது ஒரு சூப்பரான நெக்லஸ். நம்ம அரும்பு மாடல் பார்த்துருப்போம். அதுலேயே வந்து உங்களுக்கு காயினோட வருது. சூப்பராக இருக்குது இந்த நெக்லஸ். 699 ருபீஸ்க்கு வருது. ஸோ வேர் பண்ணால் அப்படியே ஒரு கோல்டு லுக்கில் உங்களுக்கு வந்துடும்.
பேக் சைடு உங்களுக்கு காயினில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கோல்டு காயினில் எப்படி வருமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. சேம் டிட்டோ அதே மாதிரி உங்களுக்கு வரும். இதோட விலை வந்து 699 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ், 699 ரூபா. கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸ். என் அடுத்து ஒரு நெக்லஸ் பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்ல பிக் சைஸ் வித் டாப்ஸோட சூப்பராக இருக்குது. இது கூட ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அப்படியே இந்த எனாமல் கோட்டட் ஒர்க்கு, கோல்டில் ஒரு மாதிரியான கட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய சைஸ், கழுத்து பெருசாக இருக்கவங்க கூட வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டைப்பில் வருது. ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. பேக் சைட் ஃபினிஷிங் கூட நீங்கள் பார்க்கலாம். ஒரு அழகான நெக்லஸ், கழுத்து ஃபுல்லாகவே உங்களுக்கு கவர் ஆகும். பேக் சைடு வந்து இதில் புஷ் பேக் டைப் வருது எனாமல் கோட்டடோட. ரேட் வந்து உங்களுக்கு 1350 ப்ளஸ் ஷிப்பிங், 1350, கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து ஒரு சூப்பரான வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.